வியாழக்கிழமையில குரு ஓரையில பஞ்சமுக கணபதியை நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னாவே போதுங்க, உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகும். குரு பலம் பெரும்பாலுமே குரு தான் உங்களுக்கு ராசிபதி இருந்தாலுமே குரு பலம் குறைஞ்சிருக்கிறதால தான் நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்காம போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து தாய் வழி உறவு வகையில ஒரு நல்ல மாற்றம் இருந்திருக்காது. தாய்க்கு அடிக்கடி உடல்நல பாதிக்கப்படுறது, உங்களுடைய வாழ்க்கை துணைக்குமே ஏதாவது ஒரு வகையில மனக்கசப்பு உண்டாகிறது, சுகபோகமான வாழ்க்கைங்கிறது கிடைக்காமலே இருந்திருக்குன்னு சொல்லலாம். நிறைய பாக்கிய பலன்கள் குறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருப்பீங்க. உற்றார் உறவினர்கள் இருந்து ஒண்ணுதான், இல்லாமல் இருக்கிறது ஒண்ணுதாங்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்க இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நீங்க சந்திக்காத நாளே இல்லை. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகணும்னா இந்த ஒரு சில விஷயங்களை நீங்க கடைபிடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், தொடர்ந்து ஒரு சில வழிபாட்டு முறைகளை இந்த நேரம் நீங்க பின்பற்றிட்டு வந்தாலே உங்க வாழ்க்கையில பல அற்புதம் நடக்கும்னு சொல்லலாம். அப்படி எந்த வகையில நீங்க செயல்படணுங்கிறதையும் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ராசிக்குள்ள குரு மற்றும் சனியோட பார்வை ஆயுள் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த நேரம் சிறப்பா இருக்குது. ஒரு பொன்னான காலம்னு சொல்லணும்னா இது இந்த நேரம் உங்களுக்கு சொல்லலாங்க. இப்போ தனுசு ராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடத்துல ராகு வரக்கூடிய இந்த நேரம் உங்க தாய் தந்தையோட ஆதரவு பெறும். மூத்த சகோதர சகோதரர்களுடைய ஒரு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏற்பட்டிருந்த பல மாற்றம் உங்களுக்கு இந்த நேரத்துல காத்திருக்குது. ஒரு சிலர் தாய் தந்தையோட சம்மதம் இல்லாம பூர்வீக சொத்துல நிறைய மாற்றத்தை செஞ்சிருப்பீங்க. இதனால நிறைய வாக்குவாதங்கள் சந்திக்கக்கூடியவங்களா இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். ஆனா இனி உங்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால வெகு நாட்களா நீங்க திட்டமிட்டு செய்ய முடியாத பல விஷயத்தை செய்ய போறீங்க. மேலுமே குழந்தைகளுக்காக கொஞ்சம் இந்த நேரம் விரைய செலவு உண்டாகும். வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்திலிருந்து குறைபாடு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தம்பதிகளுக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு மறையும். கணவன் மனைவி கூட ஒரு நல்ல புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. இந்த நேரத்துல திருமணத்தடை இருந்தாலுமே உங்களுக்கு நீங்கி வரக்கூடிய நேரமா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சீங்கன்னா பல வகையில அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெகு விரைவிலேயே நீங்க கண்ட கனவு நிறைவேறக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லைங்க, வெளிநாடு வேலைக்கு போகணும், மனசுக்கு பிடிச்ச வேலை செய்யணும்னு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு அந்த வேலையில வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. ஒரு சின்ன தொழிலாக இருந்தாலும் சரி, பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, இந்த நேரம் சின்னதாக பிள்ளையார் சொல்லி போட்டிங்கன்னா கூட புது வேலையை ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க தொட்டதெல்லாம் நிச்சயமா இந்த வாரம் பிரம்மாண்டமான வெற்றி கொடுக்கணும்னு சொல்லலாம். எதை நினைச்சும் பயப்பட வேண்டாம். வெற்றியை நோக்கி பயணம் போகும்போது இந்த நேரம் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்னு சொல்லலாம். வாய் வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க, வார்த்தை விட்டுறாதீங்க.
முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை நீங்க குறைச்சிக்க பாருங்க. இந்த நேரம் ராசிநாதன் பலம் குறைஞ்சிருக்கிறதால சப்தம ஸ்தானத்துல வந்து ராசியை பார்க்கறது ஒரு வகையில நல்லதுனாலுமே இந்த நேரம் நீங்க கொஞ்சம் பொறுமையை செயல்பட்டாகணும். சூரியன் பலமா இருக்கிறதால அரசாங்க காரியங்களை ஈடுபடக்கூடியவங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய நேரம். நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. 3ல சனி ராகு இணைஞ்சிருக்கிறதால தொழில் முன்னேற்றமும் சிறப்பாக இருக்குது. புதுசாக தொழிலில் ஈடுபட்டாலும் சரி, வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். வம்பு வழக்குன்னு சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் சாதகமான அமைப்பு தான். 6ல புதன் அமர்ந்திருக்கிறதால யோகமான நிலங்கிறது இந்த நேரம் கூடி வந்திருக்குது. அதனால எந்த துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கா இருந்தாலும் முன்னேற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். கவனமா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா குரு 7ல இருந்தாலும் அவர் கேந்திராதிபத்திய தோஷத்துல இருக்கிறதால கணவன் மனைவி வாழ்க்கையில உறவு வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். கருத்து வேறுபாடு வர வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் இந்த நேரத்துல நீங்க பேச்சுவார்த்தையில கனிவா நடந்துக்க பாருங்க. அதுக்கு தோதாதான் புதனும் 6ஆம் இடத்துல இருக்கிறதால புத்திசாலித்தனங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த எதிர்மறை சிந்தனை விட பாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அஷ்டம செவ்வாயால சகோதர உறவு வகையில கொஞ்சம் சிக்கல் உண்டாகிதான் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பேசிட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க. 8ஆம் இடத்துல இந்த நேரம் செவ்வாய் இருக்கிறதால காலம் எழுந்ததுமே நீங்க கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது நல்லது. வாய்ப்பு கிடைக்கிற எல்லாமே நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு தொடர்ந்து போய் நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் இந்த நேரத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பா இந்த நேரம் அமைன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் ரொம்ப யோகமாக தான் அமைஞ்சிருக்குது. வாழ்க்கையில ஒன்று போனா ஒண்ணுங்கிற ஒரு சூழ்நிலை தான் நீங்க அமைஞ்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். ஒரு நொடிஞ்சு போயிருக்கக்கூடிய சூழ்நிலை. இனி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயமும் கிடைக்கும். இனி நெருக்கடி இல்லாம பல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே ஒவ்வொன்றும் நடக்கும். குடும்பம், தொழில், உத்தியோகம்னு எல்லா வகையிலுமே நெருக்கடி இருந்தவங்களுக்கு இந்த நேரத்துல நெருக்கடி விலகக்கூடிய நேரம். வர வேண்டிய பண வருமானம் வரும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நிறைய பொறுப்பு பதவி கிடைக்கக்கூடிய நேரம். தொண்டர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு பக்கபலமாக அமைஞ்சிருக்கிறதால ஆதரவுங்கிறது இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். புதுசாக இடம், வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்குங்க. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரனா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூட்டு தொழில் இருக்கக்கூடியவங்களுக்கும் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்கள் வகையில அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. வாழ்க்கை துணை இழந்திருக்கக்கூடியவங்க கூட, பிரிஞ்சிருக்கக்கூடியவங்க கூட மறுமணத்துக்கு நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த நேரம் நல்ல வரனை அமைன்னு சொல்லலாம். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால எடுக்கிற வேலை எதுவாக இருந்தாலும் நீங்க திறமையை செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்கள் மட்டும் இந்த நேரத்துல உங்களுடைய கல்வி நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த நேரம் எந்த அளவுக்குமே பெரிய அளவுல பிரச்சனை இல்லைனாலுமே இந்த நேரம் நீங்க செயல்படக்கூடிய விதத்தை பொறுத்து தான் குடும்பத்துல சுப காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்குமே உங்களுக்கு இந்த நேரம் வேலைக்குண்டான நல்ல தகவல் வந்து சேரும். இந்த நேரத்துல இந்த நட்சத்திரக்காரங்க விநாயகர் பெருமான் வழிபாட்டு நீங்க தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எத்தனை போராட்டம் வந்தாலும் அதை சோர்ந்து போகாம சமாளிக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பல வகையிலும் முன்னேற்றம் உண்டாகும். குரு பகவான் ராசியை பார்க்கறதால இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த சங்கடம் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட்ட அவமானங்கள் நீங்கும். நல்ல காலம் வந்தாச்சுன்னு சொல்லலாம். குடும்பத்துல முன்னேற்றம் இனி நிலைக்க போகுது. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல புதுசா தைரியம் வந்தது மாதிரி செயல்பட போறீங்க. மனசுல இருக்கக்கூடிய பயம், தயக்கம் இருந்த இடம் தெரியாம போகும்னு சொல்லலாம். நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கக்கூடிய நேரம். சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் சனி இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல பலனை வாரி வழங்க போறாங்க. எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த நேரம் நல்ல லாபம் கிடைக்குன்னு சொல்லலாம். லாபஸ்தானத்துக்கு குரு பகவானுடைய பார்வை ஏற்பட்டிருக்கிறதால பண வரவு நிச்சயமா உண்டு. கடன் தொல்லையும் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு. வராம இருந்த பணம் எல்லாமே இந்த வாரத்துல உங்களுக்கு வரும்னு சொல்லலாம். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடையும். புதுசா முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நன்மை உண்டாகும். சூரியனும் இந்த நேரத்துல உங்களுக்கு பக்கபலமா அமைஞ்சிருக்கிறதால முன்னேற்ற பாதையில நடப்போட போறீங்கன்னு சொல்லலாம். பொது வாழ்க்கையில் வர்றப்ப இந்த நேரம் உங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்து வரும். புதுசா பதவி பொறுப்பு எல்லாமே தேடி வரும். உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு விலக்குன்னு சொல்லலாம். மறைமுகமா தொல்லை கொடுத்துட்டு இருந்த எதிரி இனி உங்களை விட்டு நீங்குவாங்க. இழுபறியா இருந்த வழக்கு சாதகமா முடியும். அரசு வழி முயற்சி வெற்றியாகும். இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு யோகமான காலமா அமைஞ்சிருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க அம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்லது. அதுலயுமே மீனாட்சி அம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே சாதகமான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் அதிர்ஷ்டமான வாரமா அமைஞ்சிருக்குது. உங்க திறமை அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு வழியில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அனுமதி கிடைக்கும். இழுபறியா இருந்த பல விஷயங்கள் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி தரப்போகுதுன்னு சொல்லலாம். பல நெருக்கடிகள் இல்லாம போகக்கூடிய நேரம். தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். நீங்க கண்ட கனவு நீண்ட நாள் கனவு நிறைவேறும்னு சொல்லலாம். குடும்பத்துல சுபிட்சமான சூழ்நிலை உண்டாக போகுது. பொன் பொருள் சேர்க்கை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலை. சப்தமாதிபதி புதன் இந்த நேரம் இணைஞ்சிருக்கிறதால சாதகமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். தள்ளி போன பல விஷயங்கள் வெற்றியாகும். வியாபார ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தம் கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்கணும்னு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எந்த நேரம் பல வகையில வெற்றி காத்திருக்குது. வங்கியில கடன் உதவி கேட்டாலும் கிடைக்குன்னு சொல்லலாம். மூன்றாம் இட சனியும் ராகுவும் உங்களை முன்னேற்ற பாதையில அழைச்சு போவாங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய வேலைகள் லாபத்தை ஏற்படுத்தும். மிகப்பெரிய யோகமான வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. கடந்த கால நெருக்கடி, போராட்டம் எல்லாமே நீங்க எந்த விஷயத்தை ஈடுபட்டாலுமே அது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க ராமநாத சுவாமி வழிபாடை நீங்க தொடர்ந்து செய்யறதன் மூலமா இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா அமையுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் பல தடைகள் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு நல்ல நிலைமை ஏற்படும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு சில பரிகார முறைகளை நீங்கள் பின்பற்றிட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி அன்பர்கள் இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் மஞ்சள் நிற உடை உடுத்தி வீட்டில் விஷ்ணு சகஸ்ர நாமம் படிக்கிறது, படிக்க தெரியாதவங்க அதை பாடல் மூலமாக கூட நீங்கள் ஒலிக்க செஞ்சு கேட்கறது நல்லது.
பின்னாடி 5 முக குத்து விளக்கு ஒண்ணுல தாமரை தண்டு திரிய போட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா வருமானம் இருக்கக்கூடிய பல தடைகள் எல்லாமே நீங்கும். பகைவர் தொல்லை நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டாகுன்னு சொல்லலாம். துளசி செடி வச்சிருக்கக்கூடியவங்க சனிக்கிழமை நாட்கள்ல துளசி செடிக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா வருமானம் பல வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இதுல முக்கியமான வழிபாடுகளை ஒன்று பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவில்ல பௌர்ணமி அமாவாசை நாட்களில் தொடர்ந்து நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதா. அப்படி தீப ஏற்றி வழிபாடு செய்யறப்ப இழுப்புன்னு தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. ஒரு கைப்பிடி அளவாவது மண்ணு நீங்க எடுத்துட்டு வந்து உங்க வீடுகளில் தொடர்ந்து நீங்க பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் உங்க வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பல தடைகள் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடங்களும் சரி, வருமானம் ஈட்டக்கூடிய இடத்துலயும் சரி, ஒரு தீபம் நீங்க ஏற்றப்ப பச்சரிசி பரப்பி ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய வாக்கியம் எழுதின பின்னாடி நீங்க தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறப்ப பொருளாதார ரீதியா நீங்க சந்திக்கக்கூடிய பல தடைகள் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.